நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது சுடர் வந்து நம்ம எழிலுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு பயங்கரமாக அசத்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்கறதுக்குமே நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுடரும் உங்கள் அப்பா பேசிக்கிட்டு இருக்காங்களா அதான் காட்டிகிட்டு இருக்காங்க. ஏம்மா இதுக்கு முன்னாடி நீ ஃபோன் பண்ணப்போ நான் எடுக்கலம்மா, உங்கள் சித்தி தாம்மா ஃபோன் எடுத்திருக்கா, அதனால தான் அவள் வந்து விஷயத்தெல்லாம் வேலுக்கிட்ட சொல்லியிருக்கா, அதனால தான் அவள் தேடி வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடரோட அப்பா சொல்கிறாங்க. அப்படியாப்பா, சாரிப்பா, எனக்கு தெரியாதுப்பா, அதான்ப்பா நான் ஃபோன் எடுத்தப்போ ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு அவங்க ஒன்றுமே பேசலை, டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க. அப்போ கூட நான் வந்து யோசிக்கவே இல்லை, ஒரு வேளை வேறு யாருமோ தெரியாமல் அப்பா கிட்ட கட் பண்ணிட்டார் போல் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நானும் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன்ப்பா, எல்லாமே என்னோட கவனக்குறைவு தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம சுடரோட அப்பா கேட்காரு, இப்போ எப்படிம்மா நல்லா இருக்கியாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏன் என்னை இந்த டாக்டர் நல்லா பார்த்துக்கிறாருப்பா, நல்லா வச்சுக்கிறாரு, நான் நல்லா இருக்கேன், சேஃபாக தான்ப்பா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ சந்தோஷமாக இருக்கல அதுவே எனக்கு போதும், சரி நம்ம பேசுனது வந்து அவளுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அங்கிட்டு திரும்புகிறாங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம சுடரோட சித்தி நின்றுக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே ஏய் யார்கிட்டயா பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இது வந்து வேற ஒரு பொண்ணு, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருச்சு, இவங்க வந்து சுடர்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே என்ன எனக்கு உண்மை தெரிஞ்சும் நீ வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கியா, இடியா உன்னையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்லக்குடியா செல்லக்குடியான்னு கேட்குறாங்க. டக்குன்னு செல்லு வந்து கை தவறி கீழே வந்து செல்லு உடஞ்சிருது. செல்லு உடஞ்சிருச்சா போகட்டும், இனிமேல் வந்து அந்த அவளுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. அவளுக்கு என்ன குறைச்சல், என்னோட தம்பிக்கு என்ன குறைச்சல், அவன் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்கான், அவனை கல்யாணம் பண்ணாமல் ஏதோ ஒரு டாக்டர் கூட போய் சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்காள் அவ, வரட்டும் அவளை வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்த விட்டு வந்து சுடரோட சித்தி வந்து போயிடுறாங்க. அடுத்து வந்து சுடர் வந்து விறுவிறுன்னு சாமிக்கு தான் நன்றி சொல்கிறாங்க. எப்படியோ என்னை வந்து காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி சாமி, நான் வந்து தசை தெரியாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன், எங்கே போகிறேனே தெரியாமல் இருந்தேன், ஆனால் ஒரு கடவுள் ரூபத்தில் வந்து டாக்டர் சார் கொண்டு வந்து என்னை வந்து காப்பாற்றிட்ட. அதாவது வழி தெரியாமல் போகிறவனுக்கு வந்து கடவுள் தான் துணை அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நீங்கள் தான் எனக்கு கடவுள் காப்பாற்றுனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கடவுள்கிட்ட சொல்லாமல் எதுக்கு வந்து அஞ்சலி உட்காந்துருக்காங்க, அஞ்சலி பாப்பாவை வந்து கடவுளாக நினச்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அஞ்சலி வந்து கேட்காங்க, தமிழ் என்ன புலம்பிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே சுடர் வந்து சொல்கிறாங்க, இப்போ நீ தான் சாமி, நான் தான் வந்து தமிழ் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நான் சாமி, அதெல்லாம் வரல, உன் விளையாட்டுக்கே நான் வரல, நான் அந்த இடத்த விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விறுவிறுன்னு போகிறாங்க. ஏய் இரு இரு அஞ்சலி இரு, போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு பசிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. என்ன தமிழ் இப்படி புலம்பி தவிச்சுக்கிட்டு இருக்க, எப்படியாவது வந்து கண்டிப்பாக வந்து எழில் சார்கிட்ட வந்து நன்றி சொல்லியே ஆகணும், இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. மறுநாள் காலையில் வந்து வீட்டில் கமகமன்னு எல்லாம் சமைக்கிற வாசம் வந்துக்கிட்டு இருக்கு நம்ம ராமையாக்கு. ராமையா வீட்டுக்குள்ளே வராரு. என்ன நம்ம சாறு சாப்பிட்ற நேரத்தில் இப்படி சமையல் வாசம் வந்துக்கிட்டு இருக்கே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்க்காங்க. பார்த்தா தமிழ் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன தமிழ் சமைச்சிக்கிட்டு இருக்கு, ஏமா என்னம்மா சமைச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ஐயாவுக்கு பிடிக்காது, இதெல்லாம் பார்த்தாருன்னா அவ்வளோதான் பயங்கரமாக டென்ஷன் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நீங்கள் விடுங்கண்ணே நான் பார்த்துக்கிறேன், சார்கிட்ட நான் பேசிக்கிறேன், இது சாருக்கு உங்களுக்கு எங்களுக்கு எல்லாத்துக்குமே தான் இந்த சமையல் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம இது வரைக்கும் இந்த வீட்டில் சாப்பிட்டதே கிடையாதுமா, கோவப்பட போகிறாரு சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே நான் பார்த்துக்கிறேனே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவர் சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ராமையா வந்து நோச்சிட்டு போகிறாரு. இன்றைக்கி வந்து நீ செம்மையாக வாங்கி கட்டிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயிடுறாங்க. அதுக்கடுத்து மேலேருந்து வந்து நம்ம எழிலோட அம்மா வராங்க. வந்தவொடனே செல்வி செல்வின்னு கூப்பிட்றாங்க. செல்வி வந்து வெளியிலேருந்து வராங்க. என்ன செல்வி நீ வெளியிலேருந்து வர, ஆனால் கிச்சன்லேருந்து வாசம் வருதே, யார் சமைக்கிறா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே தமிழ் தான் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது அவ சமைக்கலவா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பார்க்காங்க. பார்த்தா அங்கே வித்தியாச வித்தியாசமாக சமைச்சிருக்காங்க. அதை பார்த்த உடனேயும் நம்ம எழிலோட அம்மா சொல்கிறாங்க, அம்மா இதெல்லாம் அவன் சாப்பிட்டதே கிடையாதும்மா, அவன் பார்த்தானா வைவாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கம்மா, நான் அப்படியே பேசி சமாளிச்சுக்கிறேன், இதுவும் சத்தான உணவு தாம்மா, நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன் சாருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணு, வச வாங்காமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போயிடுறாங்க. அடுத்து வந்து செல்வி வந்து நம்ம மனோகிட்ட போய், அம்மா அம்மா அங்கே தமிழ் வந்து சாருக்கு பிடிக்காதெல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்கா, இன்றைக்கி கண்டிப்பாக சார் வந்து சண்டை போட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து செல்வி சொல்கிறாங்க. மனோ வந்து சொல்கிறாங்க, போடட்டும், அதுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவங்க ரெண்டு பேரும் எப்படியா சண்டை போட்டு தமிழ் இந்த வீட்டை விட்டு போகணும், அதான் எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து கொஞ்சம் நேரத்தில் மேலேருந்து இறங்கி வராரு நம்ம எழில் இறங்கி வராரு. இறங்கி வந்தோடனேயும் டேபிள் எல்லாருமே எடுத்து வச்சுட்டாங்க, அதாவது டைனிங் டேபிளில். அவர் திறந்து திறந்து பார்க்காரு, என்ன நம்ம வழக்கமாக சாப்பிட்ற சாப்பாடே இல்லையே, புதுசு புதுசாக என்னென்னமோ இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரி கத்துனாங்க. கிச்சனில் வந்து எழிலோட அம்மாவும் நம்ம சுடரும் இருக்காங்க. சுடர் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் இருங்க நான் போய் பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சார் சொல்லுங்கள் சார் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நான் சாப்பிட்ற சாப்பாடே இல்லையே, கொண்டக்கடலை, மொச்சப்பயிறு, அதுக்கடுத்து அதாவது சாண்ட்விட்சு, இந்த மாதிரி நான் சாப்பிட்ற சாப்பாடு எதுவுமே இல்லை, எனக்கு வந்து நம்மளோட சாப்பாடு ரொட்டீனே இது இல்லை, எனக்கு ஒழுங்காக வந்து கரெக்டான சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இன்றைக்கி இதுதான் சார் சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுதான் சாப்பாடா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு கேட்காங்க. ஆமாம் சார் இன்றைக்கி தான் சமைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எழுந்துச்சு கிளம்புறாங்க. உடனே வந்து சார் சார் நில்லுங்க சார் நில்லுங்க சார் அப்படின்னு பின்னாடி வந்து நம்ம சுடர் ஓடியாராங்க. என்ன சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் எல்லாமே நீங்கள் சாப்பிட்றதான் சார், நீங்கள் சாப்பிட்ற கலோரிஸ் எல்லாமே இதில் இருக்குது சார். அதாவது கீரை இருக்குது, கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதா? பீட்ரூட் இருக்குது, அதுக்கடுத்து பூசணி, வெள்ளை பூசணி சமைச்சிருக்கேன், நீங்கள் சாண்ட்விட்சில் சாப்பிட்ற அந்த அதே இது முட்டைக்கோசெல்லாம் சமைச்சு வச்சுருக்கேன் சார், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் சாப்பிட வேணாம் சார், அதுக்கடுத்து 10 மினிட்ஸில் வந்து நான் புதுசாக சமைச்சு கொண்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா சாப்பிட்டு பார்த்து நான் வேண்டான்னு சொல்லிட்டா நீ புதுசாக சமைச்சிருவியோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம சுடர். சரின்னு சொல்லிட்டு போய் போய் எல்லாத்தையும் வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாப்பிட்டு பார்க்காங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னே நம்ம எழிலுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப பிடிச்சிருது. அதை வை இது வை அப்படின்னு சொல்லிட்டு வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு அங்கிட்டு ராமையா அதுக்கடுத்து செல்வியெல்லாம் இருக்காங்கல்ல, என்ன இவர் என்ன 10 நாள் சாப்பிடாம இருந்த ஒரு மாதிரி இந்த கட்டு கட்டிக்கிட்டு இருக்காரு, சண்டை வரும்னு பார்த்தா சுமூகமாக முடிஞ்சு போச்சே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு இருந்து குழந்தைங்க எல்லாம் இறங்கி வராங்க. என்ன இன்றைக்கி நம்ம கிச்சனில் இருந்து வித்தியாசமான சாப்பாடு வருது, ஸ்மெல் வருதே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வராங்க. தமிழ் வந்து வாங்க குழந்தைகளை வந்து சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து சாப்பாடை பார்த்து சாக்காய் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடே வந்து முடிச்சிடுறாங்க.